ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர் மழை பெய்து வரக்கூடிய காரணத்தினால் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. அரசு மருத்துவமனையில் இருந்த நோயாளிகள் இதனால் பரிதவிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சரவணன் இணைகிறார். சரவணன், விவரங்கள்.
நிச்சயமாக தொடர் கனமழையின் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து மழை நீரானது தேங்கிய குளம் போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று பெய்த க கனமழையில் அரசு மருத்துவமனை முழுவதுமே ஒரு குளம் போல் ஒரு காட்சி போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக இங்கே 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 வரக்கூடிய செவிலியர்கள், மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகளை பார்க்க வரக்கூடிய அனைவரும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகினார்கள். குறிப்பாக நோயாளிக்கு தேவையான தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு கூட வெளியே செல்ல முடியாத ஒரு அவல நிலையை ஏற்பட்டுள்ளது. பொதுவாக இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தேங்கிய மழைநீரை உடனடியாக அப்புறப்படுத்தக்கூடிய நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நேற்று பெய்த கனமழையின் காரணமாக ராமநாதபுரத்தில் பல்வேறு இடங்களில் பழமையான மரங்களானது விழுந்து சாய்ந்தது. உடனடியாக நகராட்சித்துறை ஊழியர்கள் மற்றும் தீயணைப்புத் துறைகள் விரைந்து மரங்களை அப்புறப்படுத்த பணியில் ஈடுபட்டனர். பிறகு போக்குவரத்தானது சரி செய்யப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தேங்கிய மழைநீரை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தங்களோட தற்போதைய விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.